முசு முசுக்கை கொடி எப்படி இருக்குங்க்கா, அது எதுக்கு பயன்படுத்துகிறாங்க அப்படின்னு சொல்லி கேட்டீங்க. சளிக்கு ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. நம்ம வீட்டில் வந்து வேலி ஓரங்களில் இந்த மாதிரி சின்ன சின்ன வலைகள்லாம் பிடிச்சி அது பாட்டுக்கு வளர்ந்துட்ருக்கும். இது வந்து ஒரு கொடி வகை தான். அதோட பழம் வந்து இப்படி தான் இருக்கும். சில விதைகள் போட்டாவே போதும், அது தன்னை போல் பரவி பரவி நிறையா வளர ஆரம்பிச்சிடும். எல்லாமே வந்து ஒரு நோய் வந்ததுக்கப்புறம் தான் சாப்பிட்றோம். அதுக்கு முன்னாடியே சாப்பிட்டுக்குவோமே. உணவே மருந்து அப்படிங்கிறதா ரொம்ப கரெக்டு. ஒரு நோய் வந்ததுக்கப்புறம் சாப்பிடக்கூடாது, அதுக்கு முன்னாடியே சாப்பிட்டு நம்மளை நம்ம பாதுகாத்துக்கணும். அதே மாதிரி நம்மளோட தோட்டத்தில் வீட்டை சுற்றி இந்த மாதிரி களைச்செடி மாதிரி வளர்ந்துருக்க நிறைய மூலிகை செடிகள். ஸோ அது என்னென்னன்ட்டு அடுத்தடுத்த shorts வீடியோலெல்லாம் பார்க்கலாம். இந்த செடி ஆரோ ரூட் கிழங்கோட செடி. இதில் வந்து எனக்கு ஒரு செடி அப்புறம் ஒரு 4-5 கிழங்குகள் கொடுத்துருந்தாங்க. கிழங்கு வந்து வளர்றதுக்கு ரொம்ப கஷ்டம் அபி, நீ இந்த செடியை மட்டும் வச்சு வள அப்படின்னு சொல்லி நம்ம ஃப்ரெண்டு கொடுத்துருந்தாங்க. நான் அந்த செடியும் வளர்த்துட்டேன், அவங்க கொடுத்த கிழங்கையும் வளர்த்துட்டேன். இது அந்த கிழங்குல வளர்ந்த செடி தான். ஆனால் அது ரொம்ப கஷ்டம் வளர்றதுக்கு அப்படின்னு சொன்னாங்க. அப்படியே வளர்த்துட்டேன். மழை காலத்தில் ஊண்டி வச்சு அதுவே தன்னை போல் வளர்ந்து வந்துருச்சு.